நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு EPS 95 பென்ஷன் அரியர் தொகை சற்று முன் வெளியான 3 Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியர்கள், குறிப்பாக EPS 95 பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அரியர் தொகை, நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய ஏதேனும் அறிவிப்புகள், அது சார்ந்த தகவல்கள், அதற்கான பரிந்துரைகள், அதற்கான முன்மொழிவுகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா, அரசு தரப்பில் இதற்கான கோரிக்கைகள் எதுவும் முன்வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPS 95 திட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள ஓய்வூதிய பாக்கிகளை விடுவிக்க ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. இந்த நிலுவைத் தொகைகளை பல கட்டங்களாக விடுவிப்பதற்கான பணியில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஈடுபட்டுள்ளது. இது லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. EPS 95 ஓய்வூதிய நிலுவைத் தொகை படிப்படியாக விடுவிக்க தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு முடிவு செய்துள்ளதாகவும், அதன் புதிய ஓய்வூதிய கட்டண முறை CPPS மூலம் மாற்றும் என்றும் கூறப்படுகிறது. இது மாதாந்திர ஓய்வூதிய கணக்கீடுகளை தானியமயமாக்கும், பாக்கிகளை நிலுவைத் தொகைகளை செலுத்துவதை எளிதாக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. EPS 95 ஓய்வூதியதாரர்கள், குறிப்பாக குறைந்தபட்ச ஓய்வூதியம் பெற்றவர்கள், சமீபத்திய உச்சநீதிமன்ற உத்தரவுகள் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட பங்களிப்பு விகிதங்களின் அடிப்படையில் அதிக ஓய்வூதியத்திற்கு தகுதியுடையவர்கள் ஆவார். இருப்பினும் இதற்கு EPS 95 கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் ஆதார், KYC மற்றும் UAN விவரங்களை புதுப்பிக்க வேண்டும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் புதிய டிஜிட்டல் சீர்திருத்தங்கள் ஓய்வூதிய விநியோகத்தை துரிதப்படுத்தியுள்ளது. UAN உருவாக்குவதற்கு சரிபார்ப்பதற்கும் ஆதார் முக அங்கீகார தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உறுப்பினர் போர்ட்டல் மூலம் ஆதார் PF number இணைப்பும் மிகவும் எளிதாகியுள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இந்த டிஜிட்டல் நடவடிக்கைகள் எதிர்கால ஓய்வூதிய அப்டேட்களை சீரமைக்கவும் மாதாந்திர பரிவர்த்தனைகளில் தாமதங்களை குறைக்கவும் நோக்கமாக கொண்டுள்ளது. EPS 95 ஓய்வூதியதாரர்கள் இந்த புதிய அமைப்பின் கீழ் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் போர்ட்டல் மூலம் தங்கள் PPO நிலை மற்றும் கட்டண விவரங்களை தவறாமல் சரிபார்க்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஓய்வூதிய நிலுவைத் தொகை அரியர் சீராக வரவு வைப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். ஆதார், வங்கிக் கணக்கு, மொபைல் எண் மற்றும் KYC தகவல்கள் சரியாக புதுப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பாக்கிகள் அல்லது திருத்தப்பட்ட ஓய்வூதியங்கள் பிரதிபலிக்கவில்லை என்றால் அவர்களின் உள்ளூர் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். நிலுவைத் தொகைகள் மற்றும் வழக்கமான ஓய்வூதிய தொகைகள் உட்பட சுமார் 2819 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. நிலுவைத் தொகைகள் சுமார் 4010 கோடி ரூபாய் உயர்ந்தது. இது நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைவாக முடித்து வைப்பதையும் குறிக்கிறது. அதிகரித்து வரும் தொகைகள், திருத்தப்பட்ட சலுகைகள் மற்றும் நிலுவைத் தொகைகள் மாதந்தோறும் செயல்படுத்தப்படும் அதிக எண்ணிக்கையிலான ஓய்வூதியதாரர்களின் எண்ணிக்கையை காட்டுகிறது. இந்த தகவல்கள் பற்றி ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.